Class teachers, please attention. So list must be given before four P M today. You have to take it and the list must be given to sir before four P M. So please make it fast.
Hello.
வேறு என்ன பண்ணணும் சொல்லுங்க, மறந்துட்டேன். எந்த அடுப்பை பொறுத்து சொல்லுங்க நீங்கள்.
இப்போ காற்று நின்று இருக்கு, விளக்கேற்றுனாங்க.
சார் இந்த சார் வாங்க சார் ப்ளீஸ். ஆ வச்சு வச்சு நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்கி பிரச்சனை யார் வச்சுங்க சார்? கொளுத்துறாரா? ரொம்ப சிரமப்படுறாரா சார்? என்ன சார் கோயிலெல்லாம் வந்து இப்போ இப்போ பூஜை பண்ணிருக்கீங்க, பயப்படுறீங்களா சார்? ஆ ஆ நீங்கள் வந்து இது சூரத்தை கையால் இது பண்ணலாம் நீங்கள்.
பார்த்து கை சுண்ட.
அப்படின்னு
அதெல்லாம் எனக்கு பரவாயில்ல, இன்னும் பரவாயில்ல.
கீழே வச்சு பாருங்க சார். சாரால் இது பண்ண முடியல.
ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. பூஜை கட்டி வந்துருக்கீங்க. எப்படி எப்படி வாங்க, எப்படி வாங்க, எல்லாம் வருஷம் இல்லைங்க. ஆ ரைட் ரைட் ரைட்.
காற்றுல அணையுது.
உங்கள் டீச்சர்லாம் எங்கள் மிஸ் எல்லாங்கடா? உங்கள் மிஸ் எங்கே இருக்காங்க? ஆ மிஸ் எங்கே இருக்காங்க? ஆ மிஸ்ஸுக்கெல்லாம் ஹாப்பி பொங்கல் சொல்கிறது இல்லையா? நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? ஆ எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும். ஆ அந்த ஆ அப்படிங்க.
ஈவெண்ட்ஸ் ஆரம்பிச்சு. ஈவெண்ட்ஸ் ஆரம்பிச்சு யாரும் ஊற்றுங்க, பொம்பளைங்க ஊற்றுறீங்க, ஆம்பளைங்க ஊற்றுங்கம்மா. ஊற்று ஊற்று. நீ பொம்பளைங்க ஊற்றுறதெல்லாம் ஆம்பளை கூப்பிடுறீங்க. நான் எடுத்தாச்சு. பால் ஊற்றுனா அப்புறம் ச- ச- சமைச்சு கொடுத்துட்டு போகணும்னு சொன்னா பண்ண முடியும்? அதெல்லாம் ஊற்று ஊற்று, நீ ஊற்று. கரணிக்கா இந்த இது இது வச்சிருந்தீங்களா, இந்த இதெல்லாம் பாலை இருக்கு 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 இருக்கு. கேர்ள்ஸ் அப்படி வாங்க.
மேடம், இந்த இதை பத்த வச்சிருங்க.
சார், அந்த டீம் இருக்குல்ல, அந்த கிராட் பண்ண பண்ணிக்கலாம்ல. யார் நல்லா பாட்டு பாடுவீங்க? எந்த மியூசிக்கும் பண்ண மாட்டேன், பாட்டு பாடலாம் நீங்க. புரியுதா? ஹிந்தியில் பாடு, தமிழ்ல பாடு, தமிழ்ல பாடு. அப்ப லெவன்த்து பாடலாம்ல, அதெல்லாம் ஒருத்தர்
பாட்டு வராதா உங்களுக்கு? அப்புறம் என்ன? Come on come on come on,
இவர் பாரு, இவர் பாடு பாடுவார், பாடுவார். நீங்க இவர் பாடுவார் பாருங்க, இவர் பாடுவார் பாருங்க.
வாங்கம்மா.
அருமையான பாட்டு.
ஆ, உங்க ஸ்கூல் இது, கமான்.
நீங்க பாடுங்க, நீங்க பாட ஆரம்பிங்க.
நீங்க தான் முன்னுக்கு வரணும். கம் பாஸ். வாமா வாமா.
சார் பாடுவார்ப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். பொங்கல் திருவிழாவிற்கு என்னை அழைத்ததற்கு நன்றி. எல்லாம் சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுங்க. பொங்கலும் பொங்கல். ஒரு சின்ன பாட்டு நான் பாடுறேன். அன்றைக்கி நான் ஒரு ஸ்டூடெண்ட் பாடின பாட்டு தான், எனக்கு ஒரு லிரிக்ஸ்லாம் ஞாபகம் தெரியல. இல்லாட்டி இந்த பாட்டு பாடுறேன். இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவம் இல்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல் தான், அதை தேடி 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 மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. நன்றி, வணக்கம்.
மருகா சண்முகா மால்மருகா சண்முகா முருகா குகா மால்மருகா சண்முகா முருகா குகா மால்மருகா சண்முகா முருகா குகா மால்மருகா சண்முகா. வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வேறு துணை காணே வந்தனையாலாய். வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வேறு துணை.